இன்று நம்முடைய 152வது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுவரை 151 நிகழ்வுகள் நடைபெற்றிருக்குது. பல லட்சக்கணக்கான பேர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல ஆயிரம் பேர் இதில் பங்கெடுத்து பேசியிருக்காங்க. பல கோடி பேர் இதில் கண்டு சமூக வலைதளங்களில் இதை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நல்ல கருத்துக்களை இன்றைக்கு இந்த தேர்தலுக்கு பிறகு, சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த அரசாங்கத்தில் இருக்கிற குறைகளை, மக்களுக்கு ஏற்படுகிற பாதிப்புகளை அதிமுக தொண்டர்களது கருத்துக்களை பகிர்கிற தளமாக இருக்கு. இந்த பொங்கல் பரிசுல கூட அந்த பொங்கல் பரிசுகள் கொடுத்த இடங்கள்ல அது சரியா இல்லை, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க என்கிற விவரம் நம்முடைய இந்த நிகழ்ச்சி மூலமாகத்தான் முதல் முதல்ல பொது வெளிக்கு சொல்லப்பட்டது. சமூக ஊடகங்கள்ல, தொலைக்காட்சிகள்ல இந்த விஷயங்கள் பகிரப்பட்டது. நம்ம தான் அதை வெளி கொண்டு வந்தோம். அல்லது அதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இபிஎஸ் ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஏதோ கமிஷன் வாங்கியிருக்காங்க பர்ச்சேஸ் ரேட் சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம தான் எந்தெந்த இடத்தில் என்னென்ன குறைபாடுகள்ங்கிறத பட்டியலிட்டு நம்ம இடத்துல இந்த நிகழ்ச்சியில பேசுற ஒரு அதிமுக கட்சிக்காரர் பட்டியலிட்டு சொன்னார். அது பின்னால பெரிதாக எல்லோராலும் பேசப்பட்டது. அது போலதான் இந்த நகைக்கடன் பல விஷயங்களை. அதனால ஒரு சிறப்பான எதிர்கட்சி அரசியலை அதிமுக இபிஎஸ் ஓபிஎஸ் செய்கிறார்களோ இல்லையோ, நாம் இந்த தளத்தின் மூலமாக அதிமுக தொண்டர்களது எண்ணங்களை வெளிக்கொண்டு வர்றோம். அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இப்ப சமீபத்துல எல்லோரும் பத்திரிகைகள்ல ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. அதாவது மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாடு சார்ந்த அந்த குடியரசு தின விழா ஊர்வலத்துல அந்த ஊர்திகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கு என்பது அது மிகப்பெரிய ஒரு அரசியல் பேசும் பொருளாக இருக்கு. அப்ப பாரதிய ஜனதா கட்சியும் திரு மோடி அவர்களும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களிடத்துல அதிக வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்துல வந்து விடாப்பிடியாக நாங்கள் அவர்களோடு மட்டுமே இருப்போம், அவர்களை ஆதரித்து செயல்படுவோம் என்பது வந்து அதிமுக வாக்கு வங்கியை சிதறடிக்கிற செயலாக இருக்கு. மக்கள் மத்தியில ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அது வந்து அமையல. நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம். 2014 அம்மா அவர்கள் எடுத்த முடிவை போல மோடியா லேடியா என்பதை போல நம்ம பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்த்து 2016 சட்டமன்ற தேர்தலை சந்தித்ததை போல பிஜேபியும் எதிர்த்து நிற்கணும், திமுகவையும் வலிமையான எதிர்கட்சியாக நாம் எதிர்த்து மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும். இந்த திமுக அரசாங்கத்துல செய்கிற தவறுகளை, குறைகளை, மக்கள் படுகிற அவஸ்தைகளை, வேதனைகளை, பாதிப்புகளை, அதே போல மக்களது எண்ணங்களை, எதிர்பார்ப்புகளை நாம் நிறைவேற்றுவோம், அதை பிரதிபலிப்போம். அந்த வகையில் நாம தொடர்ந்து செயல்படுவோம். அந்தந்த பகுதிகளில் உங்களது கருத்துக்களை, ஏன்னா மிக விரைவில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கான சூழ்நிலைகள் தெரியுது. அநேகமா நம்ம அடுத்த அந்த ஜூம் நிகழ்ச்சி வருவதற்குள் இந்த அது பற்றிய ஒரு முடிவும் தேதியும் ஒருவேளை அறிவிக்கப்படலாம். அதனால இந்த நேரத்துல நம்ம வலிமையாக மக்கள் மன்றத்தை, அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்கிற செயலை நம்ம செய்வோம். இதுல உங்க கருத்துக்களை பேச விரும்புகிறவர்கள் பேசலாம், பேச விரும்புறவங்க சிறிதளவு கையை உயர்த்தலாம், அல்லது அந்த சிம்பல் போடலாம். முடிஞ்ச வரை வந்து நீங்க உங்க பெயர் அதுல பதிவிட்டீங்கன்னா நான் பேர் சொல்லி அழைப்பதற்கு உங்களுக்கு வந்து வசதியா இருக்கும். இப்ப தம்பி ஒருத்தரோட Redmi Note 9 Pro அப்படின்னு வருது, அது வந்து நான் எப்படி என்ன சொல்லி கூப்பிடுறதுன்னு தெரியல. அதே உங்க பெயர் அதுல நீங்க பதிவிட்டீங்கன்னா நான் உங்க பெயரை சொல்லி தம்பி பேசுங்கன்னு சொல்லி கூப்பிடலாம். முடிந்தவரை நீங்கள் அதுல இணைகிற பொழுது உங்க பெயரை பதிவிடுங்க. அப்ப நான் உங்களை பெயர் சொல்லி அழைப்பதற்கு வந்து வசதியா இருக்கும். எல்லோருக்குமே பேசுகிற வாய்ப்புகள் வந்து வழங்கப்படும். இது நிச்சயமா நம்ம வந்து இதை யாரை ஆதரித்தும் இல்லை, யாரை எதிர்த்தும் இல்லை. அதிமுக கட்சியை பலப்படுத்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பாரதிய ஜனதா கட்சியையும் அவர்கள் செய்கிற தவறுகளை எதிர்த்து குரல் கொடுக்கிற தளமாக, மக்களுக்கு பயனளிக்கிற செயல்களை செய்கிற தளமாகத்தான் நம்ம இதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். பேச விரும்புறவங்க பேசலாம்.
இன்னைக்கு வந்து இது வரைக்கும் 24 பேர் பேசி இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரையும் அந்த முன்னால் அந்த மைக்ல கொண்டு வந்து அவங்களை அந்த கருத்துக்களை பகிர வைப்பதற்கு, பேச வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட வேண்டியதா இருக்கு. அது அந்த சிக்னல் கிடைக்கிறது இல்லை. அப்புறம் அடுத்து அது என்ன பேசுறது, எப்படி பேசுறது அப்படிங்கிறது அது ஒரு 2-3 மீட்டிங் போனா அவங்க எல்லாமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்முடைய நோக்கம் அப்படிங்கிறது அந்த அதிமுகவுடைய உண்மை விசுவாசிகளை ஒருங்கிணைக்கணும். அவர்களுக்கு ஒரு அரசியல் விழிப்புணர்வு, எது சரி எது தப்பு, இந்த கட்சி என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை அந்தந்த பகுதிகளில் எடுத்து சொல்றவங்களா இருக்கணும். இவர்கள் எதிர்காலத்துல அந்த தலைமை பொறுப்புகளுக்கு வந்து வரணும். அந்த அதிமுக தொண்டர்களை பேச வைக்கணும், களத்துக்கு கொண்டு வரணும். இது என் கட்சி, நான் தான் முடிவெடுப்பேன் என்கிற அந்த ஊக்கத்தை கொடுக்கணும். அடுத்து பாரதிய ஜனதா கட்சி இல்லாத அந்த கூட்டணி வந்து கட்டமைக்கப்படணும். மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம தனிச்சு போட்டியிடணும். இந்த ஆண்டினுடைய இறுதியில இந்த கொரோனா தாக்கங்கள்லாம் குறைந்ததற்கு பிறகு நிச்சயமா எல்லா தொகுதிகளுக்கும் மக்களை, அதிமுக தொண்டர்களை நேர்ல சந்திச்சு ஊக்கப்படுத்தி ஒருங்கிணைத்து வலிமையான அதிமுகவை நம்ம வந்து கட்டமைப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலையில 11 மணிக்கு நடக்கும். புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு வந்து நடக்கும். நீங்க இதை சமூக வலைதளங்கள் மூலமாக உங்க நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கங்க. இதுல நீங்க பேசின பகுதி வேணும்னா அவர் என் பிஏட்ட தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா நீங்க பேசின பகுதியை எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை உங்க சமூக வலைதளங்கள்ல நீங்க பகிர்ந்துக்கங்க. உங்க நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச அதிமுக உறுப்பினர்கள் எல்லோரையும் இந்த நிகழ்வுல கொண்டு வந்து அவர்களை இணைங்க. இதுல கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.